Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 2, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்று முதல் தொடங்க இருக்கக்கூடிய இரவு நேர இடிமழை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைந்துள்ள குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தசரா திருவிழாவில் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில இன்று காலை முதல் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்பட்டு வருகிறது. வெப்பநிலை அதிகபட்சமாக 36 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பதிவாகியிருக்கு. இந்த உணரும் வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படுகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல வெப்பத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தென்றல் காற்று, ஈரப்பதம் மிகுந்த தெற்கு காற்று மணிக்கு 10 முதல் 15 கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும். இதன் காரணமாக இரவு 11 மணி வரைக்கும் நமக்கு வெப்பத்தின் தாக்கம் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்துல குறைந்திருக்கும். அதுவே இந்த தசரா நிகழ்வு நடக்கும் நள்ளிரவு நேரத்துல பார்த்தோம்னா தரைக்காற்றின் வேகம் வெகுவாக குறைந்து காணப்படுது. இதன் காரணமாக ஒரு இறுக்கமான சூழல் உருவாகக்கூடும். ஏன்னா அதிகப்படியான கூட்டம், அதற்கேற்ற ஒரு மின் விளக்குகள் இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய உணரும் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா நள்ளிரவு நேரத்துல தசரா நிகழ்வுல பங்கெடுப்பவர்கள் கண்டிப்பாக அதிகப்படியான நீரை அருந்துவது அவசியம். அதே போல அதீத கூட்டத்திற்குள் செல்லாமல் தங்களை தற்காத்துக் கொள்வதும் அவசியம். வானிலை அமைப்பை பார்ப்போம். தற்போது வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா ஒட்டிய பகுதிகளில், குறிப்பாக ஒடிசாவின் கோபால்பூர் பகுதிகளில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்க தொடங்கியிருக்கு. அடுத்து வரக்கூடிய 2-3 மணி நேரங்கள்ல முழுமையாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த தென்மேற்கு பருவமழையின் இறுதி நிகழ்வாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு அடுத்த 2 நாட்கள்ல முழுமையாக செயலிழக்கும். அவ்வாறு செயலிழந்த பின்பு தென்மேற்கு பருவமழை விடைபெறும் நிகழ்வும் வேகம் எடுப்பதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. சரி, தமிழகத்துல என்ன வானிலை எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு அக்டோபர் 2ஆம் தேதி முதல் 20ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுல முதல் பகுதிக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். என்னன்னா அக்டோபர் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல, இந்த இடைப்பட்ட நாட்கள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இரவு நேர வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து தமிழகத்துல மழைப்பொழிவு கொடுக்கிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு
என்பதை பார்ப்பதற்கு முன்னதா பகல் நேரத்துல தெளிவான வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். இந்த பகல் நேர வெப்பநிலை
உயர்வது, பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவுவது தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் மிக சாதகமாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியா இன்று முதல் அக்டோபர் 2ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கப்படுது. இன்றைய தினம் அக்டோபர் 2ஆம் தேதி இரவு நேரத்துல குறிப்பா பார்த்தோம்னா வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லையும், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாகும். குறிப்பாக வட மாவட்டங்கள்ல விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்று நள்ளிரவு
நேரங்கள்ல. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பரவலான மழைக்கு வாய்ப்பு இல்லை. இருந்த போதிலும் வடக்கு டெல்டால குறிப்பா மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர்,
தஞ்சாவூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 3, 4, 5, 6 ஆகிய அடுத்த 4 நாட்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் வட மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அப்படி பார்த்தோம்னா கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையாகவும் இருக்கக்கூடும். அதே போல உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், நாமக்கல் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு நமக்கு அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல், இரவு நேரத்துல தான் மழை வாய்ப்பு.
விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல குறுவை அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் பதற்றமின்றி தங்களது அறுவடை பணிகளை தொடருங்கள். பகல் நேரத்துல எந்தவித மழை இடையூறும் இருக்காது. இரவு நேரத்துல சாதாரணமா ஜூன் முதல் செப்டம்பர்ல பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை தான். இது ஒரு அதிகபட்சம் 1 மணி நேரம் தான் நீடிக்கும். அதற்கு மேல் மழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பெரும்பாலான பகுதிகளில் தண்ணீர்லாம் வடிய வைத்து தரை காய வைத்திருக்கும் சூழல்ல இந்த மழைப்பொழிவுனால பெரிதாக அறுவடை பாதித்து விடாது. அறுவடைக்கு ஒரு இடையூறு அளிக்கும், சிறு சிரமங்களை ஏற்படுத்தும், பாதிக்காது. அதனால பதற்றமின்றி நீங்க அறுவடை பணிகளை தொடரலாம். அதே போல சம்பா தாளடி பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளும் இந்த இரவு நேர மழைப்பொழிவுக்கு தகுந்தாற் போல திட்டமிட்டு தங்களது பணிகளை மேற்கொள்ளலாம். தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளுமே பகல் நேரத்துல உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்வதற்கு சாதகமான வானிலை தான் நிலவுது. இரவு நேரத்துல மட்டும்தான் வெப்பச்சலன இடிமழை. மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதே போல மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசக்கூடும். அது மட்டும் சற்று கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தாழ்வு மண்டலம் இன்றைய தினம் கரையை கடந்த பின்பு நாளை முதல் கடல் சீற்றமும் கடல்ல வீசக்கூடிய சூறைக்காற்றின் வேகமும் குறைய தொடங்கும். அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் வலுவான சலனங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் காரணமா மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு செல்வதற்கு மிக சாதகமான வானிலை அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகுதான் வடகிழக்கு பருவமழை சலனங்கள் உருவாகி மீனவர்களுக்கு சற்று இடையூறு அளிக்கும் வானிலை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்று முதல் வெப்பச்சலன மழை தீவிரமடைகிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல இரவு நேர இடிமழை, உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு இடிமழை இன்று முதல் அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற வடகோடி மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு நாளை, நாளை மறுநாள் என 7ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். பகல்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். தொடர்ந்து அடுத்தடுத்த அறிக்கைகளுக்கு இணைந்திருங்கள். நன்றி.